வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளான மிக முக்கியமான ஒரு தொடர் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. அந்த தொடர் எத்தனை டி டுவெண்டி போட்டி, எத்தனை ஒரு நாள் போட்டி, எப்பொழுது இடம்பெற இருக்கின்றது என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்ப்போம். அதே போன்று ஐசிசியினுடைய புதிய தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றது. டெஸ்ட் ஒரு நாள் டி டுவெண்டி போட்டியினுடைய இதிலே இலங்கை அணியினுடைய ஒரு சில பந்து வீச்சாளர்கள் முன்னோக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு சில துடுப்பாட்ட வீரர்கள் முன்னோக்கி இருக்கின்றார்கள். ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இலங்கை வீரர்கள் கூட இருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் இந்த தரவரிசை பட்டியல் தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வெர்சஸ் இலங்கை அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி, அதே போன்று மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் ஒன்று இடம்பெற இருக்கின்றது. இந்த தொடர் அதாவது இந்த வருடம் இறுதியிலே இடம்பெற இருந்தது. ஆனால் இந்தியா பங்களாதேஷ் ஒரு அரசியல் பிரச்சனை காரணமாக அந்த தொடர் நிப்பாட்டி நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பதிலாகத்தான் இலங்கை இந்தியா செல்ல இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே மூன்று ஒரு நாள் போட்டிகள், அதே போன்று மூன்று டி டுவெண்டி போட்டிகள் விளையாட இருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்றைய தினம் ICC மூலமாக புதிய ஒரு நாள் டி டுவெண்டி டெஸ்ட் போட்டிக்கான தரவரிசை பட்டியல் வெளியாக இருக்கின்றது. இதிலே ஒரு நாள் போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையினுடைய சுழல் ஜாம்பவான், அதாவது கரம்போல் வீசக்கூடிய மகேஷ் தீக்சன முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதாவது ஒரு நாள் போட்டியினுடைய பந்து வீச்சாளர் தரவரிசை பட்டியலிலே அறுநூத்தி எழுபத்தி ஒரு புள்ளிகளோடு முதலாவது இடத்தில், அதே போன்று குல்தீப் யாதவ் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். மூன்றாவது இடத்தில் கேசவ் மகாராஜ், நான்காவது இடத்தில் பிரண்டன் இருக்கின்றார். ஐந்தாவது இடத்தில் ரஷீத் கான், ஆறாவது இடத்தில் மிச்சல் சண்டர், ஏழாவது இடத்தில் மெட் ஹென்றி, எட்டாவது இடத்திலே அதாவது பதினோராவது இடத்தில் இருந்த வனிந்து ஹசரங்க முன்னோக்கி தற்பொழுது எட்டாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா ஒன்பதாவது இடத்திலே ஒரு ஸ்தானம் பின்னோக்கி இருக்கின்றார். அதே போல எடம் சம்பா ஒரு ஸ்தானம் பின்னோக்கி தற்பொழுது பத்தாவது இடத்திலே இருக்கின்றார். அதே போல நாங்கள் டி டுவெண்டி போட்டியினுடைய பந்துவீச்சாளர் தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டோஃபி நியூசிலாந்து அணியினுடைய இவர் முதலாவது இடத்தில் இருக்கின்றார் எழுநூத்தி இருபத்தி மூன்று புள்ளிகளோடு. அதே போன்று ஆதில் ரஷீத் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார் எழுநூத்தி பத்து புள்ளிகளோடு இங்கிலாந்து அணியைச் சேர்ந்தவர். அதே போன்று வருண் சக்கரவர்த்தி இந்த இடத்திலே மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார் எழுநூத்தி ஆறு புள்ளிகளோடு. நான்காவது இடத்திலே வனிந்து ஹசரங்க இருக்கின்றார். தொடர்ச்சியாக ஐந்தாவது இடத்திலே அகில் ஹுசைன் இருக்கின்றார். ஆறாவது இடத்தில் எடம் சம்பா, ஏழாவது இடத்தில் ரவி பிஷ்னோய், எட்டாவது இடத்தில் மகேஷ் தீக்சன் இருக்கின்றார். ஒன்பதாவது இடத்திலே ரஷீத் கான் இருக்கின்றார். பத்தாவது இடத்திலே ஹர்ஷீப் சிங் இருக்கின்றார். இது டி டுவெண்டி போட்டியினுடைய பந்துவீச்சாளர் தரவரிசை பட்டியல். அதே போன்று நாங்கள் டி டுவெண்டி போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசை பட்டியலை பார்த்தோமாக இருந்தால் ட்ரெவிஸ் ஹென் தொடர்ச்சியாக முதலாவது இடத்தில் இருக்கின்றார். இவர் ஆஸ்திரேலிய அணியைச் சேர்ந்தவர். எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளோடு முதலாவது இடத்தில் இருக்கின்றார். அதே போன்று இரண்டாவது இடத்தில் அபிஷேக் சர்மா எட்நூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளிகளோடு, மூன்றாவது இடத்தில் திலக் வர்மா இந்தியா, இவர் எட்நூத்தி நான்கு புள்ளிகளோடு, நான்காவது இடத்தில் பில் சால்ட் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு புள்ளிகளோடு, ஐந்தாவது இடத்திலே ஜோஸ் பட்லர், இவரும் இங்கிலாந்து அணியைச் சேர்ந்தவர். ஆறாவது இடத்திலே சூரியகுமார் யாதவ் இருக்கின்றார், இந்தியா டி டுவெண்டி அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். ஏழாவது இடத்திலே பத்துனசங்க இருக்கின்றார். எட்டாவது இடத்திலே டிம் சைஃபர்ட், ஒன்பதாவது இடத்தில் குசல் பெரேரா, பத்தாவது இடத்திலே ரிசர்வ் ஹென்ரிக்ஸ் இருக்கின்றார். இதுதான் டி டுவெண்டி போட்டியினுடைய பந்த் துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசை பட்டியல். ஒரு நாள் போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுப்மன் கில் தொடர்ச்சியாக முதலாவது இடத்தில் இருக்கின்றார் எழுநூத்தி எண்பத்தி நான்கு புள்ளிகளோடு. இரண்டாவது இடத்தில் பாபர் அசாம் இருக்கின்றார் எழுநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளிகளோடு. மூன்றாவது இடத்தில் ரோஹித் சர்மா எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளிகளோடு. நான்காவது இடத்தில் விராட் கோலி இருக்கின்றார். ஐந்தாவது இடத்தில் ட்ரைல் மிச்சல் இருக்கின்றார். ஆறாவது இடத்திலே சரித் அசலங்க, அதாவது எட்டாவது இடத்தில் இருந்த சரித் அசலங்க இரண்டு இரண்டு ஸ்தானங்கள் முன்னோக்கி தற்பொழுது ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். ஏழாவது இடத்தில் ஹரி இருக்கின்றார். இவர் அயர்லாந்து அணியை சேர்ந்தவர். எட்டாவது இடத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கின்றார், ஒரு ஸ்தானம் பின்னோக்கி இருக்கின்றார். ஒன்பதாவது இடத்திலே இப்ராஹிம் சத்ரான் இருக்கின்றார். பத்தாவது இடத்திலே குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். டெஸ்ட் போட்டியினுடைய துடுப்பாட்ட வீரருக்கான தரவரிசை பட்டியலை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியினுடைய ஹரி புரோக் எட்நூத்தி எண்பத்தி ஆறு புள்ளிகளோடு முதலாவது இடத்தில் முன்னோக்கி இருக்கின்றார். அதே போன்று ஒரு ஸ்தானம் பின்னோக்கி ஜோ ரூட் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார். மூன்றாவது இடத்திலே கேன் வில்லியம்சன், நான்காவது இடத்திலே எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் இருக்கின்றார். ஐந்தாவது இடத்தில் ஸ்டீவ் ஸ்மித், ஆறாவது இடத்திலே சுப்மன் கில் இருக்கின்றார். பதினைந்தாவது இடத்தில் இருந்த சுப்மன் கில் தற்பொழுது ஆறாவது இடத்தில் இருக்கின்றார். ஏழாவது இடத்தில் டிம் பவுமா, எட்டாவது இடத்திலே ஒரு ஸ்தானம் பின்னோக்கி ரிஷப் பந்த் இருக்கின்றார். ஒன்பதாவது இடத்தில் கமிந்து மெண்டிஸ், பத்தாவது இடத்திலே ஜெமி ஸ்மித் இருக்கின்றார். இவர் பதினைந்தாவது இடத்தில் இருந்தவர் தற்பொழுது பத்தாவது இடத்திலே இருக்கின்றார். இதுதான் இன்றைய தினம் ICC வெளியிட்ட புதிய ஒரு நாள் டி டுவெண்டி டெஸ்ட் போட்டியினுடைய தரவரிசை பட்டியலாக இருக்கிறது. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர் ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.